நாங்கள் குடும்பமாக ஆல்ரெடி இதை பேசி முடித்ததுனால நாங்கள் சேர்ந்து வெளியே போவதுண்டு தனியில் சேர்ந்து வெளியே போவதுண்டு போகும்பொழுது ஒரு அக்கேஷனில் என் கூட அஞ்சாறு ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க எல்லாருமே பொது இடத்துல பொழுது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு ஒரு முத்த காட்சி அது ஒன்றும் இல்லை ஒரு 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 ரொம்ப ஃபார்மல் கிஸ் அது அது நீங்கள் வந்து கொச்சையா வந்து எனக்கு தெரியும் வந்து நிறைய பேர் யூடியூப்ல டைட்டில் எல்லாம் போடுவீங்க நீங்கள் போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை ஏன்னா நான் மறுபடியும் இதை வந்து நானே என்னுடைய சேனலில் இந்த வீடியோ நான் போடுறேன் இது போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு பதில் தெரியும் அந்த வீடியோவை என் டிரைவர் கையில் வச்சுருக்கிறார் எல்லாம் கூட சேர்ந்துட்டு எப்படியாவது என்னை பழிவாங்க வேண்டும் என்னை தீர்த்து கட்ட வேண்டும் என்று என்னை ஒரு ஒரு இது பண்ணுறாங்க அப்போ நீங்கள் யோசிப்பீங்க எதுக்கு அவங்கவுங்கள பழி வாங்குறாங்க அவர்கள் சில காரியத்தில் மாட்டி மாட்டி நான் அதை எங்களுக்குள்ளேயே பேசி முடிச்சோம் ஆனா நான் அதை வெளியே சொன்னதாக அவர்களிடத்தில் போய் யாரோ சொல்லிட்டாங்க அதுவும் இந்த நபராகத்தான் இருக்கும் என்று எனக்கு இப்ப எல்லாம் சந்தேகம் வருகிறது கடைசியில் அவங்க ஒரு டீமா சேர்றாங்க இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு வீடியோ மட்டும் தான் அவங்க சைட்ல இருக்குது என் கூட டிரைவராக இருந்த தம்பி கொஞ்ச நாள்ல நம்ம அசோசியேட் கூட போய் சேர்றாரு ஏன் சேர்றாருன்னா இன்னொரு பிரச்சனையை அவங்க கலப்புறாங்க எனக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் தொடர்பு என்று அதுக்கு ஒரு ஆதாரம் கிடையாது ஒரு சாட்சி கிடையாது அந்த பொண்ணும் அது ஒத்துக்கல நானும் அது ஒத்துக்கல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ ஒரு கால்ஸோ ஒன்றும் கிடையாது ஆதாரமற்ற ஒரு பெரிய அபாண்டமான ஒரு பழியை என் மீதும் அந்த பெண் மீதும் போடுறாங்க இன்ஃபேக்ட் நான் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன் நான் தான் அவங்க கூட எல்லாம் பண்ணியிருக்கிறேன் அவங்க என்னை அப்பான்னு தான் கூடுவாங்க அந்த பெண்ணோட தொடர்பு பற்றி படித்து பேசின உடனே நான் இமீடியா நான் அந்த அவங்க வீட்டில் அந்த பையன் பொண்ணு வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன் கொஞ்ச நாட்கள் கொஞ்சம் மாதங்கள் கூட சொல்லலாம் பெரியவர்களும் தங்கியிருந்தார்கள் இந்த குற்றச்சாட்டு நான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நான் வெளியே வந்துட்டேன் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய பர்த்டே என்னுடைய பர்த்டேக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னால இந்த குரூப் அதாவது இவங்க வந்து சாதாரண குரூப் கிடையாது பெரிய சைக்கோ குரூப் இவங்க வந்து ஒரு மனிதனை எப்படி அவன் மனநலத்தை பாதிக்க வச்சு அவனை வந்து அணு அணுவாக கொன்று அவனை மென்டலி அவனை மனநல மன அளவிலும் அவனை கொன்று அவன் உணர்ச்சிகளையும் கொன்று கிட்டத்தட்ட தற்கொலைக்கு நேராக அவனை வழி அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆள்கள் இவங்க இது சாதாரண கேம் கிடையாது இந்த ஆடியோ கேட்குற உலகத்தில் இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் நான் சொல்றேன் எல்லா விசுவாசிகளுக்கும் சொல்றேன் தேவராஜ்யத்தில் சபையில் இப்படிப்பட்ட துரோகிகள் இனி தலையெடுக்கவே கூடாது தான் நான் ஓபனா பேச ஆரம்பிச்சிட்டேன் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சினிமாலாம் பார்த்துருக்குறேன் சினிமாவில் கூட இவ்வளவு கேவலமான ஒரு காரியத்தை யாராலும் ஒரு ஒரு சித்தரிக்கை கூட அதாவது யோசிச்சு கூட இமேஜின் கூட பண்ண பார்க்க முடியாது அந்த அளவுக்கு கொடுமையான கூட்டமாகும் இந்த கூட்டம் அந்த கூட்டத்துக்கு தலைவன் தான் அந்த அசோசியேட் இவர்கள் என்னை மிரட்டுகிறார்கள் அப்போ மிரட்டி நாங்க வீடியோவை வெளிவிட போறோம் நான் சொன்னேன் என்ன வீடியோ நீங்க வந்து ஒரு பொண்ணு கூட தப்பு பண்ண வீடியோ வெளியிட விட்டுக்கோங்க ஆக்சுவலா நான் வந்து வேற ஒரு பொண்ணோடு தொடர்பில் இருக்கிறேன் பெட்ரூம்ல வீடியோ இருக்கலாம் சொல்லி என்னை ஏமாத்தி வந்து மிரட்டுறாங்க அப்ப நான் சொன்னேன் நீங்க தாராளமா விட்டுக்கோங்க அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு நான் உறுதியா சொல்றேன் ஏன்னா என் கூட இருந்த டிரைவர் நம்ம ஏற்கனவே எங்க குடும்பமாக பேசியிருக்கோம்ல அந்த குடும்பம் இந்த ஃபேமிலி அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அந்த பர்த்டே அன்னைக்கு நம்ம முத்தம் கொடுத்தத அந்த வீடியோ மட்டும்தான் இவன் கையில் இருக்குது இவன் போய் அவங்க கூட சேர்ந்துட்டான்னு எனக்கு தெரியவே இல்லை ஆனால் அவங்க வேற சில குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லும்போது நான் சொன்னா தைரியமாக நீங்கள் என்ன செய்யுங்க வீடியோவை ரிலீஸ் பண்ணுங்க அப்படி ஒன்று நடக்கவே இல்லை நான் சந்திக்க தயார்ன்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு பதினோரு மணிக்கு எனக்கு இந்த சம்பந்தப்பட்ட இந்த பெண்ணுடைய குடும்பத்திற்கு ஏன் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என் தம்பிக்கு இந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு அப்ப என்னோடு சில ஊழியக்காரர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா இந்த பர்த்டே அந்த முத்தம் கொடுத்த அந்த வீடியோவை மட்டும் அனுப்புறாங்க அது ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான வீடியோலாம் கிடையாது ரொம்ப சாதாரணமாக ஒரு வீடியோ முத்தம் கொடுக்குற ஒரு வீடியோ ஆனா அந்த டைம்ல நான் இந்த நியூஸை உலகத்துக்கு சொல்லாததுனால திடீர்னு ஒருத்தன் வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி பாஸ்டர் வந்து ஒரு பொண்ணோடு இருக்கிறான்னு சொன்னால் எல்லாரும் எனக்கு தப்பாக நடப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கு பயந்து போய் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ண வைங்கிறான்னு சொன்னேன் அதை வச்சே என்னை மிரட்டி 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 அது அது பின்பதாக என்ன செய்யறாங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி என் பேர்தே அன்னைக்கு நைட் இருபத்தொன்னா தேதி இந்த வீடியோவை எல்லோருக்கும் அனுப்புகிறாங்க இது எல்லாருக்கும் தெரியும் என் மனைவி உள்பட என் பர்த்டே கெடுப்பதற்காகவே கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க இந்த வீடியோவை முக்கியமான ஆட்களுக்கும் எனக்கும் அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க நீங்க நல்லா கவனிங்க அதன் பின்பதாக இருபத்தி ரெண்டாம் தேதி என் பேர்டே நான் ஒழுங்கா கொண்டாடல நான் இல்ல ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு எனக்கு இப்போ கூட ஆளு நினைச்சா அழுக வருது அழுதாங்க பாஸ்டர் நாங்க இந்த பசங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறோம் அப்புறம் தான் தெரியுது இவர் தான் பாஸ்டர் அந்த பசங்களே கூட்டிட்டு வந்திருக்கிறாரு இவர் தான் அந்த பசங்களை மறுபடியும் மறுபடியும் ஏற சொல்றாரு அந்த பசங்க கீழ்ப்படிஞ்சு சபை ஆராதனையை தட தொடக்கூடாதுன்னு வெளியே போறாங்க பாஸ்டர் ஆனா இவர் கேட்க மாட்டுக்காரு இவர் கையை பிடிச்சி மறுபடியும் மேடைக்கு கூட்டு போறாரு இவர் கையை பிடிச்சி பேசுங்கடான்னு சொல்றாரு அடுத்தது நான் சொன்னேன் அந்த பர்த்டே பார்ட்டில கிஸ் பண்ண வீடியோ அந்த வீடியோவை போன்ல எல்லாருக்கும் காண்பித்ததே இவர் தான் யாரு அசோசியேட் தான் இந்த ட்ரூத் டைம் நடத்துறவர் தான் அந்த அவர் ஃபோனில் வேற ஒருத்தன் ஃபோனில் இல்லை அவர் ஃபோனில் எல்லாருக்கும் பிளே பண்ணி காமிச்சிருக்கிறாரு இதுக்கு அங்கே இருக்கிற விசுவாசிகள் சாட்சி அங்கே இருக்கிற விசுவாசிகள் சாட்சி இவரே ஃபோனில் அந்த வீடியோ எல்லாத்தையும் காமிச்சு பாருங்க நம்ம பாஷர் என்ன பண்ணுற பாருங்க அது ஒரு பெரிய ஆபாசமான வீடியோவும் கிடையாது அதை காண்பிச்சிட்டு இவங்க சொன்ன அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா அது போதுமான ஆதாரம் அது கிடையாததுனால அதை வைத்து ஒரு பெரிய சபையை நிறுத்துவதற்கான ஒரு ஒரு போதுமான அது ஆதாரமாய் தோன்றாததுனால இவங்க வேற ஒரு பல குற்றச்சாட்டுகளை சேர்ந்து வைக்கிறாங்க அவங்க சொன்னது என்னன்னா இது மட்டும் இல்லை இதை போல நிறைய வீடியோஸ் நாங்கள் வச்சிருக்கிறோம் இது போல நாங்கள் நிறைய வீடியோஸ் வச்சிருக்கிறோம் அவர் நிறைய பெண்களோட தப்பு பண்ணியிருக்கிறாரு நான் வந்து அந்த அசோசியேட்டை ஒரு காரியத்தை இந்த ஆடியோ மூலமாக சொல்றேன் ஒன்னு நம்புனதுக்கு உன்னை கூட வச்சதுக்கு நீ பண்ண துரோகம் இருக்கு பாரு உன்னை இதற்கான உன் தலைமுறைகள் நீங்க நடிச்ச நாடகம் மாதிரி நடிச்சுட்டு பசங்களை ஏவி விட்டு நீங்க நடிச்ச நாடகம் வெளியே வராதுன்னு நினைச்சுதான் நீங்க இவ்வளவு பண்ணீங்கன்னு தெரியும் ஆனா கத்தர் யாருன்னு சொல்றேன் எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் யாருன்னு சொல்றேன் அவர் எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துருவாரு எல்லாத்தையும் வெளிச்சது குடும்பத்தை எங்க சபையில சில ஒரு ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் மீது வைத்துக்கொண்டே இருந்தாங்க அப்போ அவங்க குடும்பத்தோடு நாங்கள் போய் பேசிட்டோம் என்னென்ன நடக்கும் இதுக்கப்புறம் நாங்கள் என்ன முடிவு எடுக்க போறோம்னு பேசி நாங்கள் முடிச்சிட்டோம் இந்த எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு சிறிய சலசலப்பு போகிறது என்பதை அறிந்து கொண்டு இந்த நபர் அதாவது அந்த அசோசியேட்டு ட்ரூத் டைம் எடுக்கிறவர் என் மனைவி கூட போய் ஜாயின் பண்ணுறாரு கை எனக்கு இது தெரியவே தெரியாது அவர் அதாவது அவர் முதல்ல போகும்போது நடுநிலை மாதிரி போறார் கம்ப்ளீட்டா அந்த சைடு போகாம நடுநிலையா போயிட்டு அவங்க சைடும் பேசுறாரு என் சைடும் பேசுறாரு இதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது நான் அநேக காரியத்தை சொல்ல அது அந்த சைடு தெரிய இது போய்க்கொண்டே இருக்குது இதற்கிடையில இதை நான் பப்ளிக்ல நான் வெகு சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவேன் இதை குறித்து எனக்கு பயமும் இல்லை எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள் ஒருவேளை இந்த டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம் நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம் அது வரைக்கும் இது திருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சிருந்தோம் அப்போ என்னோட சபையில் சில வாலிபர்கள் அநேக உண்மைகளை பச்சையாக வெளியே சொல்லி சொல்ல வேண்டிய வரும் அதற்கு எதிர்த்தரப்பினர் ஐ மீன் என்னுடைய ரீமாவுடைய இருந்து அவங்க செய்ய மாட்டாங்க கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிடுவாங்க நான் நினைக்கிறேன் என் குடும்ப பிரச்சனையை நான் கிட்டத்தட்ட அநேக ஆண்டுகள் சந்தித்து வருகிறேன் ஆனால் நானும் அவளும் அதை மேற்கொண்டு ஜபத்தினாலும் அறிவுரைகளினாலும் மேற்கொண்டு நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம் அந்த பிரச்சனை நான் வந்து அவசியப்படும் பொழுது சொல்கிறேன்னு ஜங்களும் என் சபையை நான் திருப்பி ஆரம்பிப்பேன் என்னுடைய ஊழியம் திரும்ப வளரும் கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கார் ஜனங்களும் என்னை புரிந்து கொள்வார்கள் நான் மறைஞ்சு மறைஞ்சு ஓடி ஓடி வாழ்கிற கூட்டம் கிடையாது நான் பிள்ளை அவர் என்ன நான் சொல்கிறேன் உங்களுக்கு அவ்வளோ துரோகம் செய்வதற்கு முன்பதாக ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் இவ்வளவு நம்புனாரு எனக்கு கொடுக்குற மதிப்பு அவங்களுக்கு இந்த சபை ஒருவேளை நான் அடுத்து கிளை சபைகள் வேற தேசங்கள்ல ஆரம்பிச்சா நான் போவேன் அப்ப இந்த சபை எவ்வளவு பெரிய சபையா இருந்தாலும் இதை என்னுடைய அசோசியேட் கையில கொடுத்துட்டு போவேன் சொன்னேன் எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு இப்படி ஒரு இப்படி ஒரு இருதயம் உள்ள ஒரு ஒரு மனுஷனை மனசாட்சியில் உங்க ரெண்டு பேருக்கும் மனசாட்சியில் நீங்களாம் பைபிளை தொடாதீங்க இல்ல பிரசங்க வர மாட்டேங்குது அன்று கத்த நல்லவர் சரி மற்ற மக்களுக்கு நான் சொல்றேன் ஏன்னா அந்த ஆடியோ அவரும் கேட்பாரு அவருக்கும் தெரியணும் அவருக்கும் குத்தம் இது அவங்க குடும்பத்தாருக்கும் தெரியணும் இப்படி ஒரு பாம்பை வளர்த்து வச்சிருக்கிறோம் இப்படி ஒரு சர்ப்பத்தை வளர்த்து வேற ஒரு ஒரு வேற ஒரு உலகத்துல கர்த்தரால உயர்த்தப்பட்ட ஒரு பிள்ளைய எந்த சிபாரிசும் இல்லாம எந்த யாருடைய ரெக்கமெண்டேஷன் இல்லாம கிருபையால மாத்திரம் மேல வந்து இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஊழியத்துல மேல வந்து உலகத்துக்கே ஆசிர்வாதமா இருக்கிற ஒரு பிள்ளைய உங்க மகன் மனசாட்சி இல்லாம கொண்டிருக்கிறான் அது உங்களுக்கு கேட்கணும் உங்களுக்கு புரியணும் சாபத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க நீங்க மக்களுக்கு நான் சொல்றேன் அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கும்போது கூட இருந்த எல்லாரும் அநேக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அவங்க வந்து இந்த ஒரு வீடியோ தான் ஆனா நிறைய வச்சிருக்கோம்னு சொன்னாங்க எங்க வச்சிருக்கிறீங்க ரிலீஸ் பண்ணி உங்க கையில இல்லைன்னு தெரியும் இந்த ஒரு வீடியோ வச்சுட்டு இன்னும் நிறையா இருக்கு இன்னும் நிறையா இருக்கு யார் நீங்களாம் நிறையா வச்சு நீங்க காண்பிக்காத ஆளுக்கெல்லாம் மனசாட்சி இல்லாத நீங்கள்லாம் உங்க மேல இம்பார்ட்டேஷன் வச்சு உங்களை போராட்டத்துக்கெல்லாம் நான் காரில் கூட்டு போய் சாப்பாடு கொடுத்து என் கூட ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு எனக்குரிய மரியாதை உங்களுக்கு கொடுத்து எத்தனையோ மீட்டிங்கில் எனக்கு போட்ட சால்வை உங்களுக்கு நான் போட்டு